தரங்கம்பாடியில் மாலை லேசான தரைக்காற்றுடன் திடீர் கடல் சீற்றம் அதிகமானதால் டேனிஷ் கோட்டை தடுப்புச் சுவரை மோதும் அலைகளால் கரை ஒதுங்கிய ஆமையால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபதாம் ஆண்டு டென்மார்க் படைத்தளபதி ஓவ்கிட்டி என்பவரால் உலக புகழ்பெற்ற டேனிஷ் கோட்டை கட்டப்பட்டது. தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த டேனிஷ் கோட்டையை தமிழக அரசின் தொல்லியல் துறை தற்போது மூன்றாவது முறையாக பழமை மாறாமல் புதுப்பித்து வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் கடல் சீற்றம் காரணமாக அலைகள் டேனிஷ் கோட்டையின் பிரதான மதில் சுவரை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு முள்வேலி தடுப்பு சுவர் மீது மோதி வந்தது. இந்த நிலையில் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் தரங்கம்பாடி கடற்கரையில் லேசான தரைக்காற்றுடன் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. கடல் சீற்றத்தால் மேலெழும்பிய அலைகள் வேகமாக டேனிஷ் கோட்டையின் முள்வேலி தடுப்புச் சுவர் மீது மீண்டும் மோதி வருகிறது. இதைத் தொடர்ந்து அலைகள் முள்வேலி தடுப்புச் சுவர் மீது மோதி வருவதால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆமை ஒன்றும் கரை ஒதுங்கியது. கடற்கரை கிராமங்களில் சாரல் மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது.